ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேரத்தை வந்து நம்ம எப்படி மிச்சம் பண்ணலாம், நம்ம எந்தெந்த வேலையை எப்படி செஞ்சால் அதில் டைம் வந்து நம்ம சேவ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம எல்லாருமே வேலைக்கு போகிற லேடிஸ் தான் இருப்பாங்க. நம்ம அவசரத்தில் எடுக்கிற பொருள் எல்லாமே அங்கங்கே போட்டு போயிடுவோம். ஸோ அது எல்லாத்தையுமே அந்தந்த இடத்துல எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். கட்டாயமாக நம்ம வந்து வாட்ச் கட்டிட்டு போவோம், பொட்டு வச்சுட்டு போவோம், இது எல்லாமே கண்டிப்பாக எல்லாரும் செஞ்சுட்டு போவாங்க. அதை வந்து அப்பப்போ அப்படி அப்படியே வச்சுட்டு போகாமல் எல்லாத்துமே ஒரு இடம் இந்த மாதிரி சின்னதாக ஒரு பாக்ஸ் வாங்கி நீங்கள் எல்லாத்தையும் ஒரு இடத்துல சர்வ் பண்ணிட்டாலும் உங்களுக்கு டைம் வந்து கண்டிப்பாக மிச்சமாகும். நான் வந்து என்ன பண்ணியிருக்கேங்கன்னா, பொட்டு இது எல்லாமே வந்து ஒரு ஸ்டாண்டில் மட்டும் அப்படியே வச்சுருக்கேன். நம்ம ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு இடத்த கொடுத்துட்டோம், அது கொடுக்குற வரைக்கும் ரொம்ப சிரமம்தான். கொடுத்துட்டோம் அப்படின்னாவே நம்ம அதை கண்டிப்பாக அந்த இடத்துல கொண்டு போய் வச்சிடலாம். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் நினைக்கலாம், இது எல்லாரும் தாம்மா சொல்கிறாங்க, நீ மட்டும் என்னம்மா புதுசாவாக சொல்ல போகிற அப்படின்னு நினைக்கலாம். கண்டிப்பாக நம்ம ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா காதில் கேட்க கேட்க கண்டிப்பாக அது வந்து நம்ம செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் கண்டிப்பாக வரும். நான் வந்துட்டு கிளிப்பெல்லாம் வந்து இந்த மாதிரி ஹேங்கர்லாம் மாட்டி வச்சுருக்கேன். நான் கேட்ச் கிளிப் அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால அது எல்லாமே கண்ணாடி பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி ஓ ஒரு கிளிப்பு போட்டு எடுத்து வச்சுப்போம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, நம்ம இந்த ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த இடத்துல நம்ம இப்போ தலைவலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பெட்ரூமில் இருக்கோம் அப்படின்னா மருந்து கொண்டு போய் வச்சுட்டு நம்ம திரும்ப அப்படியே வந்துடுவோம், அதை எடுத்துகிட்டு வர மாட்டோம். அந்த பெட்ரூம்லேருந்து நம்ம வரும்போது கண்டிப்பாக அதை முன்னாடி வச்சுட்டோம் அப்படின்னா அந்த ரூம்லேருந்து இந்த ரூமுக்கு ஷிஃப்ட் பண்ணும்போது நம்ம கண்டிப்பாக எடுத்துகிட்டு வருவோம். அடுத்தது இந்த சார்ஜ் ஒயர்லாம் தாங்க, அவசரத்துக்கு நம்ம அங்கேயும் இங்கேயும் தேடிட்டே கிடப்போம். ஸோ இது மாதிரி பாக்ஸ் போட்டு நீங்கள் ஒரு இடத்துல வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம தேடுற டைம் வந்து சேவ் ஆகும். இந்த மாதிரி சின்ன சின்ன பொருள் தான் நம்ம நிறையா டைம் தேடுவோம், எங்கே வச்சோம், எங் எப்படி வச்சோம் அப்படிங்கிறத பற்றி அப்போ தான் தேடுவோம். ஸோ அதுக்குன்னு ஒரு பாக்ஸ் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து டைம் மிச்சமாகும். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே உண்டானதான். நம்ம எங்கேயாவது போகும்போது தான் அதை காணோம் இதை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வீட்லேயே ரணகலமாகும். அந்த மாதிரி எங்கள் வீட்லேயும் நிறையா நடந்திருக்கு. ஸ்கூல் போகிற டைம்லும் பாருங்கள், அந்த பென்சிலை காணோம் எரேசரை காணோம் அப்படின்னு தான் தேடுவாங்க. ஸோ இது மாதிரி நம்ம பாக்ஸ் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல இந்த பொருள் இருக்குன்னு நம்ம கண்டிப்பாக அவங்கக்கிட்ட கேரண்டியாக சொல்லலாம். திரும்பவும் குழந்தைங்கள அதே இடத்துல வைக்கிற பழக்கத்துக்கும் நம்ம வந்து கொண்டு வரணும். அது கொண்டு வர்றது ரொம்ப சிரமந்தான். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து அதை எடுத்து அங்கே வைக்கணும் வைக்கணும் நம்ம சொல்ல சொல்ல குழந்தைங்களுக்கும் அது வந்து பழக்கமாயிடும். அதுவும் நீங்கள் வந்து நேம் போட்டு எழுதி வச்சிட்டீங்க அப்படின்னா இன்னுமே பெட்டரான விஷயந்தான்.
அவ்வளோ சூப்பராக இது வந்து நம்மளுக்கு டென்ஷனை குறைக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி நம்ம எடுத்து வைக்கிறது அப்போதைக்கு உங்களுக்கு நிறைய வேலை இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் கண்டிப்பாக இதெல்லாம் அவசரத்துக்கு நம்மளுக்கு டென்ஷனை வந்து ரொம்ப ரொம்ப குறைக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இன்னர்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப குட்டியாக இருக்கிறனால அங்கங்கே போட்டுருவோம், மடித்து வச்சாலும் அது கலைஞ்சு போயிடும். ஸோ இந்த மாதிரி பவுச்செல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டிங்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி மீஷோவில் விற்கிது. Passbook, ration card, Aadhaar card இது மாதிரி பேர் போட்டு விற்கிது. நீங்கள் இது மாதிரி வாங்கி வச்சுட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப டென்ஷன் குறையும். நம்ம கேஸ் புக்கு எங்கே வச்சோம், ரேஷன் கார்டு எங்கே வச்சோம், ஆதார் கார்டு எங்கே வச்சோம்னு தேட வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாமே ஒரே இடத்துலையே சூப்பராக சேவ் ஆகும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெல்ட்டு தான். ஸ்கூல் போகிற டைமில் அதக்கானா இதக்கானா அப்படி தேடுவாங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கையிலேயே பெயிண்டிங் பண்ணுனது. ஸோ எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நம்ம வந்துட்டு இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் பத்திரமா எடுத்து வச்சுருப்போம். அதை வந்து ஃப்ரேம் போட்டு வைக்கணும். ஸோ அதை ஃப்ரேம் போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இன்னொன்று என்னென்னா இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபோட்டோஸ், இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபோட்டோஸ்லாம் அங்கங்கே எடுத்து வச்சுருப்போம். அது ரொம்ப மெமரி தான். இருந்தாலும் நம்ம எங்கே எடுத்து வைக்கிறதுன்னு தெரியாமல் கண்ட இடத்துல எடுத்து வச்சுருப்போம். நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு பவுச் மாதிரி போட்டுட்டு சின்ன சின்ன ஃபோட்டோஸ் எல்லாமே ஒரே இடத்துலையே, பெரிய ஃபோட்டோ சின்ன ஃபோட்டோ எல்லாமே ஒரே இடத்துலையே இருக்கிற மாதிரி நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு எதையுமே தேடணும், டென்ஷன் ஆகணும் எதுவுமே கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா என் பையன் டிராயிங் பண்ணது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. அதை அப்படியே பத்திரமா எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நிறைய திறமை இருக்கும், ஆனால் படிப்பு கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி இருந்தாலும் இந்த மாதிரி டேலண்ட் இருக்கிறவங்கள ரொம்ப ரொம்ப என்கரேஜ் பண்ணணும். ஸோ இதை நான் பத்திரமா வச்சுருக்கேன் அப்படிங்கிறது பையனுக்கே இன்னும் தெரியாது. ஸோ இது மாதிரி ஒரு நாளைக்கு எடுத்து காமிக்கும் போது, இன்னும் பெரிய பசங்களாக ஆனதுக்கப்புறம் எடுத்து காமிக்கும் போது அவங்களுக்கே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இதெல்லாம் ஒரு மெமரி தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பேனா நம்ம எழுதுறது, நான் நம்மளுக்கு தேவைப்படுறதெல்லாம் நாம் நம்மளுக்கு தேவைப்படுற இடத்துல தனியாக எடுத்து வச்சுக்கணும். அது குழந்தைங்களோட சேர்த்து நம்ம எடுத்து வச்சோம் அப்படின்னா அதை இது பண்ணிடுவாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த சீப்பு தாங்க. இந்த சீப்பு நினச்ச இடத்துல நிறைய வச்சுருக்கிறது அந்த மாதிரிலாம் இல்லாமல் நான் வந்துட்டு வீட்டில் ஒரே இடத்துல அதுவும் ரெண்டே சீப்பு மட்டும்தான் வச்சுருப்பேன். அது வந்து நம்ம எப்போவுமே பத்திரமா வச்சுருப்போம். சேஃப்டி பின்னு தனியாக, ஹேர் பின்னு தனியாக, அது மாதிரி நம்ம போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப டைம் சேவ் ஆகும், டென்ஷன் குறையும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சீப்பு மட்டும் பத்திரமா வச்சா பத்தாதுங்க. நம்ம சீவிட்டு அதில் வர்ற முடியை வந்து சுருட்டி சுருட்டி நம்ம வெளியில் போடக்கூடாது. ஸோ அதுக்காக நான் வந்து சீப்பு எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல ஒரு டப்பாவும் வச்சுருவேன். அதில் வந்து நம்ம முடியை போட்டு மூடி வைக்கிற மாதிரி அந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் டப்பா எடுத்துக்கலாம், இல்லைன்னா பெரிய டப்பா எடுத்துக்கலாம். ஆனால் சீப்பில் சீவின உடனே முடியை எடுத்துட்டு நம்ம டப்பாவில் போட்டு வைக்கிற மாதிரி இருக்கிற மாதிரி தான் நான் வச்சுப்பேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாமி கும்பிடும்போது தீப்பெட்டி வச்சு நம்ம இது பண்ணுவோம். அது வந்து இப்போ ஈரத்துக்கு நமுத்து போயிடுது. மறுபடியும் நம்மளுக்கு விளக்குல நம்ம பற்ற வைக்கிறதுக்கு ரொம்ப சிரமம். இது மாதிரி நம்ம மெழுகுவர்த்தி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஒரு ரூம்ல இருந்து இன்னொரு ரூமுக்கு போகும்போது அந்த ரூமில் ஏதாவது கொண்டு போகணுமான்னு யோசிச்சுட்டு போகணும். நான் வந்து மேல் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னா ஏதாவது எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா படிக்கட்டில் வச்சுட்டோம் அப்படின்னா ஞாபகார்த்தமாக எடுத்துகிட்டு போயிடுவோம். அடுத்து அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓல் வீட்லேயே ஒரு பொருள் இருக்குன்னா அது ஒரே இடத்துல தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கொண்டு வந்துடணும், அதை எடுத்து வச்சிடணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சமையலுக்கு ஹாட் வாட்ரு சூடு பண்ணி வச்சுக்கலாம், இல்லைன்னா தண்ணி பிடிச்சி வச்சுக்கலாம். அப்போ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செம்மையாக ஹெல்த்தியாக இருக்கலாம். வீடியோ பார்த்ததுக்கு thank you.